Hi MBS, hi YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துக்குங்க. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணக்கூடிய தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு வச்சிருக்கிற எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஆதார் கார்டோட பயனாளர்கள் நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இந்தியாவில் வந்து இப்போ முக்கியமான ஒரு ஆவணமாக இருப்பது நம்மளுடைய ஆதார் கார்டு. இந்த ஆதார் கார்டு வந்து குழந்தைகளின் பிறப்பு முதல் நம்மளுடைய இறப்பு வரையும் ஒன்றாக நம்மளோட பயணம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஆவணம். அனைத்து அரசு தரப்பு முதல் தனியார் துறை வரையும், கல்வித்துறை, மருத்துவத்துறை எல்லா இடத்துலையும் பல துறைகளிலும் அவசியமான ஒரு ஆவணமாக இந்த ஆதார் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்குங்க. இந்த ஆதாரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஆவணமாக ஆதார் கார்டு இருக்கிற இந்த சமயத்தில் இதை மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களால் இதை வந்து ஃபாலோ பண்ண முடியும். இந்த ஆதார் கார்டை வச்சு என்ன பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம். இதை வச்சு நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டை உங்கள் பர்மிஷன் இல்லாமல் என்ன வேணாலும் செய்யலாம், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படி தடுக்கிறது, எந்த மாதிரியான தடுப்பு முறைகளை பின்பற்றுவதுங்கிறதா இந்த வீடியோ. UIDAI வழங்கப்பட்ட இந்த தனித்துவமான 12 இலக்க எண் கொண்ட ஒரு ஆதார் தான் நம்மளுடைய அடையாள கார்டு, அதாவது ஆதார அட்டை. இது நம்ம இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் அவசியம் எடுக்க வேண்டிய ஆவணமாக இன்றைக்கு உள்ளது. இப்படிப்பட்ட இந்த ஆவணம் 2013 வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணி இப்போ இந்தியா முழுவதும் மோர் தென் எனக்கு தெரிஞ்ச என்னோடய அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 90% வந்து ஆதார் கார்டு எல்லாருக்குமே வந்துருச்சு. இப்போ பிறக்கிற குழந்தைகளுக்கு அடுத்து பர்த் சர்டிஃபிகேட்டோடைய ஆதார் லிங்க் பண்ணி வரக்கூடிய ஒரு ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அதுவும் சக்ஸஸ் ஆகிரும். இந்த மாதிரியான சமயத்தில் நம்ம ஆவணங்கள் சரியானதாக பயன்படுத்தலை அப்படின்னா நம்மளுடைய ஆதார் வேறொரு இடத்துல தவறாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பை நம்மளே ஏற்படுத்திடக்கூடாது. அதுவும் வந்து இது ஏற்படுத்தக்கூடாதுங்கிறத விட அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆக நம்மளோட ஆதாரை அவசியமாக பாதுகாப்பாக வைக்க வேண்டியது நமது கடமை. முக்கியமாக ஒரு சில விஷயங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஆதார் உங்களை மீறி யார் கைக்கும் எந்த தகவலும் பரிமாறப்படாது, உங்களுடைய அனுமதி இல்லாமல்.
ஃபஸ்ட்டு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். எப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல உங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் பகிரும்போது சொல்லும்போது அதனை எச்சரிக்கையாக நீங்கள் வந்து கையாள வேண்டுங்க. குறிப்பாக வந்து ஒரு நிறுவனங்களோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கவனமாக பயன்படுத்தணும். உங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் அது வந்து வெளியில் போகக்கூடாது. உங்கள் ஒப்புதலை பெற்ற பிறகுதான் பயன்படுத்துமாறு நீங்கள் வலியுறுத்தணும், செயல்படணும். இது மேற்கொண்டு இப்படியே நடந்ததுன்னா தவறுகள் அதிகமாக வாய்ப்புள்ளது. இந்த தவறுகள் நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போது ஆதாரில் vid அப்படின்னு ஒரு எண் வந்து ஜென்ரேட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதேனும் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஆதார் எண்ணினை நீங்கள் கொடுக்காம vid மூலமாக ஒரு எண்ணை ஜென்ரேட் பண்ணி பயன்படுத்தலாம். இதனை ஒரு மாதத்திற்கு பிறகு நீங்கள் மாற்றிக்கொள்ளும் வசதி உண்டு. vid generate பண்ணுறதுனா அது otp மூலமாக ஜென்ரேட் பண்ணுற ஒரு ஆப்ஷன். அது வந்து உங்களுக்கு லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறது வந்து எப்படின்னு பார்த்துக்குங்க. அந்த வசதி வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆதார் நம்பர் கொடுக்காம vid நம்பரை கொடுத்து நம்ம எல்லா ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணலாம். ஆக இதன் மூலம் உங்களோட ஆதார் எண் வந்து பகிரப்படாமல் இருக்கும். அதனையும் மீறி ஒரு வேளை உங்கள் ஆதார் எண் தவறுதலாக பயன்படுத்துவதா நீங்கள் நினச்சிங்கன்னா UIDAI அல்லது எம் ஆதார் ஆப்லேருந்து கடந்த 6 மாதங்களாக உங்களது கார்டின் வரலாற்றினை, உங்களுடைய கார்டோட டிரான்சாக்ஷனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோமா, வேறு யாராவது மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலம் உங்கள் கார்டு, அதாவது உங்களோட ஆதார் கார்டு எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு வேளை தவறுதலாக பயன்படுத்தப்பட்டதாக நீங்கள் நினைத்தால் உடனடியாக அதை சரி செய்யும் பாதுகாப்பு நடவடிக்கையை நாம் மேற்கொள்ளலாம். இந்த vid பயன்படுத்தணுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷன். அடுத்து அடிக்கடி உங்களுடைய பதிவு பயோமெட்ரிக்கில் பதிவாகி உள்ளதா, otp வருதா அப்படிங்கிற ஐடியை பார்க்கணுன்னா உங்கள் ஆதார் கார்டில் நீங்கள் உங்களோட மெயில் ஐடியை அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டில் செய்யப்படும் ஒவ்வொரு அப்டேட்டுமே உங்கள் மெயிலுக்கு கண்டிப்பாக வரும். ஒருவேளை மெயிலில் வருது அப்படின்னு தெரிஞ்சால் ஒரு otp யார் போட்டாலும் உங்கள் மெயிலில் ரிசீவ் ஆகும். அதன் மூலம் நம்ம வந்து நம்மளுடைய பர்மிஷனோட நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ஐடி மாறி இருந்தால் கூட எளிதில் அதனை அப்டேட் செய்து கொள்ள முடியும். மொத்தத்தில் உங்களுக்கு வரும் ஒவ்வொரு மெயிலும் சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறதா என்பதை நம்ம வந்து பாதுகாப்பு வைத்து கொள்ளலாம். ஸோ ஆதாரில் மெயில் ஐடி கொடுத்து வைப்பது ரொம்ப முக்கியம். அடுத்து இன்றைக்கி நம்ம நிறைய பேர் வந்து செய்கிற ஒரு பெரிய தவறு என்ன தெரியுங்களா? ஆதார் கார்டில் கொடுத்த மொபைல் எண்ணினை மாற்றி விடுவது.
அவரோட பிரச்சனை, அவரோட சண்டை, அவர் எங்கள் வீட்டுக்கார் மொபைல் தரல, என் தம்பி மொபைலை தொலைச்சிட்டான், எங்கள் அண்ணன் மொபைல் சிம் உடஞ்சிருச்சு, இந்த மாதிரி சொல்லி சொல்லி மொபைல் நம்பரை நம்ம அடிக்கு ஒருக்கா சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறது மிகப்பெரிய தவறான செயல். இதன் மூலம் otp மூலமாக செய்யும் சேவைகள் செய்ய முடியாமல் நின்று போகும். சிம்மு தொலைஞ்சிருச்சு, மொபைல் தொலைஞ்சிருச்சு, சிம் ஆக்டிவேட் ஆகலை, சிம் ரீசார்ஜ் பண்ணல, சிம் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எங்கள் வீட்டில் பிரச்சனை, இது மாதிரிலாம் பண்ணுறப்ப உங்களோட ஆதாரோட அப்டேட் சேவைகள் otp மூலமாக செயல்படுத்த முடியாது. அப்படி நீங்கள் வந்து ஒரு வேளை மொபைலை மிஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு நம்பரை கண்டினியூவாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட தகவல்கள் இதன் மூலமாக கசியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறையா நடந்திருக்கு. ஆக எப்போதும் உங்களோட ஆதார் கார்டில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் உங்கள் கையில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் ஒரு ஜூனியர் குழந்தைகள், அதாவது ஒரு 10 வயசு 15 வயசு குழந்தைகளாக இருந்தீங்கன்னா உங்கள் அப்பாவோட நம்பரோ அம்மாவோட நம்பரோ அப்டேட் பண்ணி வச்சுக்கலாம். மேஜரானவங்க எல்லாருமே உங்கள் கையில் தனிப்பட்ட ஒரு மொபைல் இருந்தால் உங்கள் நம்பரை நீங்கள் ரெஃபரன்ஸ் கொடுத்து வச்சுக்கிறது, அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது ஒரு நல்ல பாதுகாப்பான செயல். ஓகே, இந்த மொபைல் நம்பரும் பிரச்சனை, எனக்கு ஏதாவது பண்ணிடுறாங்க, என்னோடது மிஸ் ஆகுது, என்னோடது வச்சு லோன் வாங்கிட்டாங்கங்கிற மாதிரி நடக்காமல் இருக்கணும். மெயில் ஐடி எங்களால் கொடுத்தாலும் எங்களால் பார்க்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இன்னொரு பெஸ்ட்டு ஆப்ஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஆதாரை லாக் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஆதாரில் இருக்கிற அந்த லாக் அல்லது பயோமெட்ரிக் வசதியினை நம்ம எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்ணலாம், லாக் பண்ணலாம். இதன் மூலம் நாம் தேவைப்படும் போது சமயத்தில் மட்டும் அந்த லாக்கை எடுத்து விட்டுட்டு லாக்கு நம்ம அந்த பர்பஸ் முடிஞ்சோடனே திருப்பி ஆதாருக்குள்ளே போய் பயோமெட்ரிக்கை லாக் பண்ணலாம். ஸோ நீங்கள் இதை லாக் பண்ணணும் அப்படின்னா கூட உங்கள் நம்பர், உங்கள் ஆதார் நம்பர், உங்கள் ஆதாரில் மொபைல் எண் இணைச்சிருக்கணும். அப்போ தான் நான் சொல்கிற இந்த லாக் பண்ணுற ஃபெசிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு லாக்னால நமக்கு என்ன யூஸ்ன்னு நீங்கள் நினைக்கலாம். பெரிய சப்போர்ட் என்னென்னா, உங்கள் ஆதாரை வச்சு பயோமெட்ரிக்கை வந்து லாக் பண்ணியிருந்தால் எதுவுமே ஓடிபியோ எதுவுமே அதனால் பண்ண முடியாது. ஒரு நீங்கள் லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, இல்லை பேங்க்கில் வந்து ஒரு அப்டேட் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஆதார் லாக் ஆகியிருந்தால் அது நடக்காது. ஆதார் ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ண முடியும். ஸோ இப்போ ஆதாரை பொறுத்த வரைக்கும் பயோமெட்ரிக் லாக் பண்ணலாம், இல்லை ஆதாரையே லாக் பண்ணலாம். நம்ம ஆதார் அப்படிங்கிறது நம்மளுடைய தனித்துவமான ஒரு அடையாள அட்டை, நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு அட்டை. இந்த அட்டையில் வந்து நீங்கள் மெயில் ஐடி கொடுத்து வச்சுக்கிட்டு அந்த மெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். மொபைல் நம்பர் வச்சுக்கிட்டு மொபைல் யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஆதாரை லாக் பண்ணி வைங்க, இல்லை டிஜிட்டல் லாக்கரில் போட்டு வைங்க. கையில் ஆதார் வச்சுட்டு சுற்ற வேண்டிய அவசியம் இன்றைக்கி கிடையாது. எங்கே வேணாலும் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், டிஜிட்டல் லாக்கரில் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. யாராவது ஜெராக்ஸ் காப்பி கேட்டாங்கன்னா என்ன பர்பஸ் என்னன்னு கேட்டு கொடுங்க. ஆதாரில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மட்டுமே தேவையான விஷயம். அரசு தேவைகளுக்கும் தனியார் தேவைகளுக்கும் நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டு கொடுக்கறதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்கும். இல்லைன்னா அது தேவையில்லாத ஒரு சங்கடத்தில் போய் எங்கேயாவது முடிஞ்சிடும். இப்போ நிறையா பேருக்கு புதுசாக ஒரு கால் வருது. ஃபோன் பண்ணி உங்களுடைய பேனுக்கும் உங்களுடைய ஆதாருக்கும் வந்து உங்களுடைய சிபிலுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோன் சாங்ஷன் ஆகிருக்கு, உங்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டு அப்ரூவல் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோ பையனோ வந்து உங்களுக்கு கால் பண்ணி பேசுவாங்க. நீங்கள் உடனே எனக்கு எலிஜிபிலிட்டி பாருங்கன்னு நீங்கள் சொன்னால் அவங்க அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி உங்களுடைய பேனையும் ஆதாரையும் எங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு அனுப்புவாங்க. நீங்களும் நமக்கு பணம் கிடைக்கிது, நமக்கு ஒரு லோன் கிடைக்கிது, கிரெடிட் கார்டு வருதுன்னு சொல்லி என்ன பண்ணுவீங்க? ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் அழகாக ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுவீங்க. அது உண்மையான இன்ஃபர்மேஷனாக இருந்தால் அது லோன் ப்ராசஸ்க்கு போய் சிபில் ஓகே ஆயிடுச்சுன்னா கார்டு வரலாம். இல்லை சிபில் வரல அப்படின்னா கார்டு ரிஜெக்ட், கிரெடிட் கார்டு reject ஆகலாம். ஸோ எனியோன் இந்த ப்ராசஸ் வந்து நமக்கு நடந்து முடியும். ஆனால் அந்த ஆதாரும் பேனும் ரிசீவ் பண்ணவங்க யாராவது தவறான ஆட்களான்னு உங்களுக்கு தெரியாது. ஃபேக் காலாக இருக்கலாம், ஃப்ராட் காலாக இருக்கலாம், ஸ்பேம் காலாக இருக்கலாம். அவங்க அதை எடுத்துக்கிட்டு வேறு யாருக்காவது அப்ளை பண்ணி லோன் வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் இன்றைக்கி நிறைய டெக்னாலஜியில் இருக்குங்க. ஸோ பார்த்து கவனமாக செயல்படுங்க. ஆதாரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. கவனக்குறைவாக இருந்தால் ஆதார்னால் நிறையா நூதனமான திருட்டுக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருந்து செயல்படுங்கள். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆதார் பற்றின மேலும் தகவல் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.